வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள். சேலரி சம்பளம் வந்து 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை தருகிறோம். இல்லை எனக்கு கமிஷன் பேசிஸில் வேணும், லாபத்தில் பங்கு வேணும்னா அதுவும் நீங்கள் எடுத்துக்கிடலாம். ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறோம். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652 8122414652. நீங்கள் இந்த சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். வேலாயுதம் அஸ்வின் டாட் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துள்ளேன், பாருங்கள். இதுதாங்க இந்த தனி வீடுங்க, இண்டிவிஜுவல் ஹவுஸ் அல்லது இண்டிவிஜுவல் பங்களா அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்த ப்ராப்பர்ட்டி. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது, ஆதனூரில் இருக்குங்க. ரோடு விட்ட பாருங்கள், சிமெண்ட் ரோடு, நல்ல டெவலப்பிங் ஏரியா சார். அதனால் நீங்கள் இப்போ வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லேண்ட் அப்ரிசியேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆதனூரில் இருக்குங்க, கூடுவாஞ்சேரி. தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸ் அல்லது இண்டிவிஜுவல் பங்களா அப்படின்னு சொல்லலாம். லேண்ட் ஏரியா வந்து 875 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி ஆக்சுவல்ஸு. தரைத்தளம் ப்ளஸ் ஒரு மாடி இருக்குது. 2 பெட்ரூம் வீடுங்க. கிழக்கு பார்த்த வாசலுங்க. 17.5க்கு 50 சதுரடி அந்த அளவு. ஏல விலை வந்து 57 லட்சம். 50,000 25,000 25,000 கூட்டி கேட்கணும். ஏல தேதி வந்து 5 மார்ச் 2025 காலை 11லேருந்து மாலை 4 மணி வரைக்கும். ஆதனூர் கூடுவாஞ்சேரியில் தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 775 சதுரடி லேண்ட் ஏரியா.
தரைத்தளம் ப்ளஸ் ஒரு தளம் இருக்குது, மாடி இருக்குது, 2 பெட்ரூமு, கிழக்கு பார்த்த வாசல், 17.5க்கு 50 சதுரடி. ஏல விலை வந்து 57 லட்சம். ஏல பெருக்கி வந்து 25,000. ஏல தேதி வந்து 5 மார்ச் 2025 காலை 11லேருந்து 4 மணி வரைக்கும். உங்களுக்கான ஒப்பந்தத்தை நாங்கள் முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். அதனால் உடனே என்னை அழைங்க, நான் உங்களுக்கு இந்த டீலை முடித்து தரேன். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்றைக்கு நம்ம இது லைக் பண்ணுறதை நிப்பாட்டுறோமோ அது கூகுளும் நோட்டிஃபிகேஷன் கொடுக்காது. அதனால் நான் புதுசாக போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சேராது. அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த நான் வந்து வாகன ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுட் இருக்கும். அந்த நேரத்தில் தேடி அலைய வேண்டாம். உடனே எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டவுட்டை கேட்கலாம். இலவச ஆலோசனை வழங்குகிறேன். தங்க நகை ஏலம் எல்லாமே நான் போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஷேர் பண்ணலாம். நீங்கள் முன்னமே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா நான் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோவை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.